அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில் உள்ள தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தின் முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. போராட்டத்தில் டாஸ்மாக் நிர்வாகத்தை கண்டித்து ஊழியர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். 22 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு பணி நிரந்தர பணி ஆணை, பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு 6 மாதம் வரை பணி வழங்காமலும் பிழைப்பூதியம் வழங்காமலும் பணியாளர் குடும்பங்களை அலக்களிப்பதை கண்டித்தும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர்கள் நலச்சங்கத்தின் கௌரவ சிறப்பு தலைவர் பாரதி பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
வெல்லட்டும் வெல்லட்டும், தொழிலாளர் கோரிக்கை வெல்லட்டும். குடும்பங்களை வஞ்சிக்காதே, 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 தொழிலாளர் குடும்பத்தை வஞ்சிக்காதே. வழங்கீடு, வழங்கீடு, பிழைப்பூதியம் வழங்கிடு, வழங்கிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தொழிலாளர் குடும்பங்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிப்போம். போராடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி.
இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனத்துல தொழிலாளிங்க வந்து கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேல சஸ்பென்ஷன்ல வெளியில இருக்காங்க. பல இடங்கள தமிழ்நாடு முழுக்க வெளியில இருக்காங்க. அந்த தொழிலாளருக்கு இப்போ வரைக்கும் பிழைப்பூதியன்றதும் கொடுக்கப்படாம வெளியே நிறுத்தப்படுறாங்க. ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தா, தற்காலிக பணி நீக்கம் செஞ்சிருந்தா அவங்க குடும்பம் பிழைப்பதற்கு பிழைப்பூதியம் வழங்கணும்னு சட்டம் சொல்லுது. டாஸ்மாக் வீதிகள்லயும் இடம் இருக்கு. ஆனா அவங்களுக்கு பிழைப்பூதியம் வழங்குவது இல்லை, மாற்று வேலையும் போடாம இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய ரைடு மற்றது இந்த பிரச்சனையை ஒட்டி இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ஏப்ரல் 22 இன்னைக்கு டாஸ்மாக் துறையினுடைய அமைச்சர் வந்து 2000 ரூபாய் சம்பள உயர்வு அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அப்படின்னா உதவி விற்பனையாளருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா பிடித்தங்கள் போக வெறும் 9,000 மட்டுமே அவருடைய கைக்கு கிடைக்கும். ஆனா இன்னைக்கு அந்த சம்பளம் 2000 ரூபாய் சம்பளம் கிடைச்சதுன்னா பிடித்தங்கள் போக ஒரு 11,000 ரூபான்றது அவங்களுக்கு வரும். அந்த சம்பளம் கூட இன்னைக்கு கிடைக்க விடாம பாத்துக்கிறாங்க. நான் சூப்பர்வைசருக்கு 12,758 ரூபாய் பிடித்தங்கள் போக சம்பளம், விற்பனையாளருக்கு 10,716 ரூபாய், உதவி விற்பனையாளருக்கு 9,669 ரூபாய். 2000 ரூபாய் கிட்டத்தட்ட 22 வருஷங்கள் பணிபுரிந்தவங்களுக்கு சம்பளம் 50,000 வருமானம் கூடிய வருஷத்துக்கு ஈட்டி தரவங்களுக்கு 2000 ரூபாய் சம்பளம் உயர்வு தரணும். ஆனா ஏப்ரல் மாசத்தோட சம்பளம் தரல, மே மாசம் தரல. அந்த 2000 ரூபாய் கூட சம்பளம் உயர்வு தராம இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இன்னைக்கு இருக்காங்க. இது வந்து கண்டிக்கத்தகுந்தது. 24,000 தொழிலாளருடைய சம்பள உயர்வை கூட டாஸ்மாக் ரைடை காரணம் காட்டி இன்னைக்கு சம்பள உயர்வு தராம இருக்காங்கன்றது கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்தில் இன்னைக்கு எண்ட் டு எண்ட் ஸ்கீம் சொல்றாங்க. இன்னைக்கு சர்வே ஒர்க் ஆகல, ஸ்கேன் ஒர்க் ஆகல. அது மட்டும் இல்லாம பாட்டில் திரும்ப பெறும் திட்டம்னு சொல்றாங்க. தொழிலாளர்களை துன்புறுத்துறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பள உயர்வு கொடுக்கல, பிழைப்பூதியம் தரமாட்டேன்றாங்க. இந்த சொல்லனா துன்பத்துல இருக்கும்போது வேலையில வெளியில இருக்கும் உள்ள போட மாட்டேன்றாங்க. ஆனா அதே நேரத்துல திரும்ப திரும்ப அடுத்தடுத்த திட்டங்களை கொண்டு வரும்னு சொல்லி துன்புறுத்துற நடவடிக்கைன்றது நடக்குது. எங்க சங்கம் தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம் தொழிலாளருடைய போராட்டங்களோடு இருக்கும். தமிழ்நாடு அரசுக்கு நாங்க எச்சரிக்கை விடுக்கிறோம். நீங்க அறிவிச்ச சம்பள உயர்வை நீங்க 2 மாசமா போடாம இருக்கீங்க, இது கண்டிக்க தகுந்தது. நாங்க எங்களுடைய சங்க சார்பாக முதலமைச்சர் வீட்டை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு நாங்க தயாரா இருக்கோம். ஏன்னா 24,000 பேர் நீங்க அறிவிச்ச சம்பள உயர்வை அறிவிக்க முடியல, எப்படி ஆட்சியில் இருக்கீங்கன்றதுக்கு நான் கேட்கலான் இருக்கோம். உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த ஊழியர்களுக்கு சம்பளம் இல்லாம இன்னைக்கு குடும்பத்துல வறுமையில் இருக்கிற ஊழியர்களுக்கு பிழைப்பூதியம் வழங்கி வேலை வழங்கணும். இந்த 2000 ரூபாய் சம்பள உயர்வு அறிவிச்சதை வழங்கணும். அது எண்ட் டு எண்ட் திட்டமா இருக்கட்டும், பாட்டில் திரும்ப பெறும் திட்டமா இருக்கட்டும், தொழிலாளருடைய அனைத்து அடிப்படை வசதியும் கட்டமைச்ச பிறகே கொண்டு வரணுன்றதை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நிச்சயமாக ஒரு சில நாட்களுக்குள்ள நாங்க அறிவிச்சிருவோம். ஜூன் முதல் வாரத்துல தமிழ்நாடு முதல்வர் வீட்டை நோக்கி மாபெரும் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு நாங்க தயாரா இருக்கோம்.
இந்த
சேலரி இல்ல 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 சம்பளத்தை கொடுக்குறாங்க. பிடித்தம் போக 9,000 வரும். அந்த 2,000 சம்பளம் கொடுக்கல. இது வரைக்கும் அறிவிச்சதை தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு தடவை அறிவிச்சாங்கன்னா கொடுத்துருவாங்க. இப்ப ஏப்ரல் மாசம் 31ஆம் தேதி சம்பளம் போடுவாங்க. இவர் 22ஆம் தேதி அறிவிக்கிறார் அமைச்சர். அப்ப 36ஆம் தேதி 2000 ரூபாய் ஏற்றி கொடுத்துருவாங்க. இப்ப மே மாசம் 31 நேரத்து போச்சு, 2000 ரூபாய் ஏற்றி கொடுத்துருவாங்க. யாருமே இதை பத்தி அக்கறை எடுக்கிற மாதிரி இல்லை. அவங்கள பத்தி ரைடு நடக்குதான்றதை பத்தி மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. அதிகாரிகள் மீது ரைடா அரசாங்கம் கேஸ் நடத்தினா பாக்குறாங்க. 24,000 பேருக்கு 22 வருஷம் வேலை பாக்குறவங்களுக்கு 9,000 சம்பளத்துக்கு தமிழ்நாட்டுல வாழ முடியுமா? ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா? அந்த அறிவிச்ச 2000 ரூபாய் கூட கொடுக்கலையே. அவங்க நினைச்சாங்கன்னா இவங்களுக்கு மற்ற தொழிலாளி போல எல்லா துறையிலையும் பணியந்திரம் இருக்கு, இதுல பணியந்திரமும் கிடையாது. இந்த பணியந்திரம் இல்லாம ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் இல்லாம பிழைப்பூதியம் இல்லாம இருக்க தொழிலாளிக்கு 2000 ரூபாய் கூட அறிவிச்சதை நீங்க ஏப்ரல் மாசம் கொடுக்கறதா சொன்ன அறிவிச்சதை கூட கொடுக்காம இருக்காங்க. அப்படின்னா டாஸ்மாக் தொழிலா ஒரு ஏளனம், ஏலக்காரவங்க என்ன பண்ணிடுவாங்கன்ற எண்ணம், அதுக்கு தக்க பதிலடி நாங்க கொடுப்போம். கொடுக்கலையே, இப்ப 2 மாசமா கொடுக்கல. 31ஆம் தேதி 31ஆம் தேதி சொன்னா கண்டிப்பா.
இதை கண்டித்து முற்றுகை.